thethi sollum seithi June பதினான்கு அற்புத கலைஞர்களின் பிறந்த நாள். இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த வெப்பம் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி kedi billa killadi ranga, kazhugu, pasanga two என எண்ணற்ற படங்களில் நம்மை கவர்ந்த bindhu madhavi, தயாரிப்பாளராய், நடிகராய், குணச்சித்திர நடிகனாய் நம்மை கவர்ந்த நடிகர் ஜெயபிரகாஷ், ஆகச் சிறந்த இசைக்கலைஞரும் இசையமைப்பாளருமான rajesh vaidhya மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June பதினான்கு ஒரே நாளில் வெளியான இரண்டு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள். goli soda one வெற்றிக்கு பிறகு vijay milton இயக்கத்தில் வெளியானது goli soda two. அற்புத கலைஞர்களின் பங்களிப்போடு ஆக்ஷன் திரைப்படமாய் உருவானது. மற்றும் sundar c இயக்கத்தில் siddharth santhanam கூட்டணியில் அற்புத நகைச்சுவை திரைப்படமாய் உருவானது theeya vela seiyanum kumaru. இரண்டுமே இதே நாளில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June பதினான்கு இதே நாளில் வெளியான திரைப்படங்கள். எண்பத்து ஒன்றில் வெளியான திரைப்படத்தின் கதையைக் கொண்டு அதே தலைப்பில் வெளியான thillu mullu இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும், அஸ்வின் சரவணன் இயக்கத்தில் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படமாய் வெளியான கேம் ஓவர் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.